தான் தேர்தல்ல ஜெயிக்கிறத வச்சுதான் அடுத்த படத்துல நடிக்கிறதும் நடிக்காததும் அப்படின்ற ஒரு கருத்தை விஜய் அவர்கள் சொன்னதாக மமிதா பைஜு சொன்னதுதான் இப்போ சமூக வலைதளங்கள்ல பேசும் பொருளா இருக்கு. இப்படி பிரைவேட்டா பேசினதை பப்ளிக்கா போட்டு உடச்சிட்டியமா அப்படின்னு சொல்லிட்டு மமிதாவை எல்லாருமே மீம்ஸ்லாம் போட்டு கிண்டல் பண்ணிட்டும் வந்துட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மமிதாவை வந்து கால் பண்ணி புசி ஆனந்த் வந்து திட்டி இருக்கிறதாகவும் சில கருத்துக்கள் வெளியா இருக்குது. அதாவது நல்ல டோஸ் கொடுத்திருக்கிறாரு அப்படின்ற மாதிரியும் பேசிக்கிறாங்க. அதாவது விஜய் அவர்கள் இப்போ தேர்தலில் வந்துட்டு இருக்கிறாரு, அது ஒரு புறம் இருக்க, அவர் வந்து படங்கள்லையும் நடிச்சிட்டு இருக்கிறாரு. கடைசியா ஒரு படம் வெளியாக இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவர் வந்து ஃபுல்லா வந்து பாலிடிக்ஸ்ல தான் இருக்க போறாரு அப்படின்னு. ஆனா ஜனநாயகன் படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல மமிதா பைஜு கிட்ட விஜய் அவர்கள் சொன்ன இந்த ஒரு கருத்து இப்போ சமூக வலைதளங்கள்ல வெளியாயிருக்கு. ஆல்ரெடி விஜய் அவர்களுடைய பர்த்டே நல்லா போயிட்டு இருந்துச்சு. த்ரிஷா அவர்கள் ஒரு போட்டோவை போட்டாங்க, அதுல இருந்தே வந்து எல்லாருமே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ த்ரிஷா அண்ட் விஜய் இவங்க ரெண்டு பேருமே ஒரு நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும் பொழுது சோஷியல் மீடியால நிறைய நிறைய கருத்துக்கள், அதை பத்தின வதந்திகள் அப்படி இப்படின்லாம் பரவிட்டு இருக்கிற சமயத்துல பர்த்டே அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த ஏதோ ஒரு போட்டோவை நீங்க போடாம வேற நாய்க்குட்டி கூட விளையாடுற போட்டோலாம் போட்டிருக்கிறீங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அது ஷூட்டிங் ஸ்பாட்டாக இல்லையா இருந்தாலும் ஒரு ப்ரொஃபஷனல் மீட்ல எடுக்கக்கூடிய ஒரு போட்டோவா தான் அது இருந்திருக்கு. ஆனா பேசணும் அப்படின்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கிற சமயத்துல இப்ப மமிதா பைஜு அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை வச்சுமேவும் எங்க கிட்ட சொல்லலையே தலைவா, நீங்க அந்த பொண்ணு கிட்ட மட்டும் சொல்லியிருக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி நிறைய மீம்ஸ் வந்துட்டு போட்டுட்டு இருக்கிற நிலையில இப்படி தேர்தல் சமயத்துல இவருக்கு அகைன்ஸ்டா இந்த மாதிரி ஏதாவது மீம்ஸா வந்துகிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி புசி ஆனந்த் வந்து மமிதாக்கு கால் பண்ணி என்னம்மா இப்படி பண்ணிட்டியேமா அப்படின்னு சொல்லிட்டு டோஸ் விட்டதாக சொல்லப்படுது. பட் இதுல எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நம்மளுக்கு தெரியலப்பா. ஆனா இந்த தேர்தல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிற பட்சத்துல அதுல ஜெயிச்சா ஆப்வியஸ்லி பாலிடிக்ஸ்க்கு போக போறாங்க, இல்லைன்னா கையில இருக்கக்கூடிய அந்த படங்களை வந்து பண்ணிதானே ஆகணும். அந்த மாதிரியான ஒரு சாதாரணமான ஒரு விஷயத்தை தான் விஜய் அவர்கள் ஷேர் பண்ணியிருப்பாரு. ஆனா அது வந்து ரொம்ப சமூக வலைதளங்கள்ல வெளியானதுக்கு அப்புறமா அவருக்கு அகெயின்ஸ்டா இருக்கிறவங்களோ இல்ல இதை வந்து ஒரு காமெடியா ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களோ ஃபுல்லாவே இதை வந்து மீம்ஸ் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு சமயத்துல இது ஒரு விஷயமே இல்லை, ஆமா தேர்தல் இல்லைன்னா அடுத்து நடிக்க தானே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா எடுத்துட்டு போகலாம், இதுல பெருசா பேசுறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்ற என்னுடைய கருத்தையும் சொல்லிட்டு இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.